வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிப்பு. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இன்று வரவுள்ள அறிவிப்பு. நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்குள் பாதணியோடு நுழைந்த பிக்கு குவியும் விமர்சனங்கள். அறுபதுக்கு மேற்பட்ட கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிப்பு. நிபந்தனைகள் இனி கடுமையாகும். நீதி அமைச்சு அதிரடி. கைதி விடுதலையான விவகாரத்திற்கு ஜனாதிபதியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். திலித் ஜெயவீர சுட்டிக்காட்டு. இன்று பத்து மணி நேரம் நீர் துண்டிப்பு. சவேந்திர சில்வா மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அருட்தந்தை மா சத்திவேல் சீற்றம். பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை. சிறைச்சாலை வைத்தியர்களின் முறைகேடுகள் விசாரணை நடத்துமாறு கோரிக்கை. பயிரிடப்படாத காணிகளை குறிவைத்த அரசாங்கம் இன்று முதல் விசேட நடவடிக்கை.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
ஜனாதிபதியின் ஜேர்மனி விஜயத்தை முன்னிட்டு நான்கு அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத்தும் பங்கேற்றுள்ளார். இந்த நிலையில் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண் ஜெயசேகர பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா பதில் அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அத்துடன் இலங்கை மின்சார சபை முன்வைத்த முன்மொழிவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெற்ற பின் அதன் மீளாய்வு நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்மொழிவு கட்டண முறைமையுடனான இணக்கத்தன்மை குறித்து மீளாய்வு நடவடிக்கைகளும் இறுதிக்கட்டத்தில் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்குள் பௌத்த பிக்கு ஒருவரும் சில பெரும்பான்மையினத்தை சேர்ந்த மக்களும் பாதணிகளை அணிந்து சென்ற காணொளியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அதி உயர் பாரம்பரியங்களுடன் பேணப்பட்டு வரும் ஆலய சூழல் மற்றும் ஆலயம் சார செயற்பாடுகளுக்கு மத்தியில் பாதணி அணிந்து ஆலயத்திற்குள் பிக்கு ஒருவர் உள்ளிட்ட சிலர் வருகை தந்தமை விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. தெய்வ வழிபாட்டில் உள்ளதை உள்ளபடி காத்தலும் பேணலும் தலைமுறை தலைமுறையாய் சீர்குலையாமல் வழிவந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் தமிழர்களால் அதிகம் போற்றப்படும் ஆலயத்திற்குள் இவ்வாறு பாதணி அணிந்து வருவது என்பது பலர் மத்தியில் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகபூசணி அம்மன் ஆலயம் பலரும் வியந்து பார்க்கும் வரலாறு கொண்ட உள்ளூர் மற்றும் வெளியூர் பயணிகள் வந்து தரிசித்து செல்லும் புகழ்பெற்ற தலமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் பாதணிகள் அணிந்து வருதல் போன்ற செயற்பாடுகள் குறித்த புனித தலத்திற்கு உகந்ததல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சு கடுமையாக்கும் என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பொது மன்னிப்பின் கீழ் கைதிகளை விடுவிப்பதில் அண்மையில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வரவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம், விசாக பூரணி மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும். மேலும் இதற்காக சிறை அதிகாரிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதியமைச்சு உருவாக்குகிறது. எனினும் எதிர்காலத்தில் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்க உள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துஷார உபுல்தெனிய ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் நிதி மோசடி குற்றவாளியை சட்டவிரோதமாக விடுவிக்க தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக சட்டமாதிபர் திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு துறையின் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் உபுல்தெனிய வழக்கமான நடைமுறைகளை மீறி நீதியமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ விசாக மன்னிப்பு பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாத கைதியான அதுல திலகரத்னவை விடுவித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட நபர் மே இரண்டாம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை உத்தரவினை எதிர்கொண்டிருந்தார். மேலும் கிறிஸ்துமஸ் மற்றும் சுதந்திர தினத்தின் போது சட்டத்தை மீறி இதேபோன்ற விடுதலைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பீரிஸ் எடுத்துக் காட்டினார். முதற்கட்ட விசாரணைகளில் ஐம்பத்தி ஏழு கைதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுதந்திர தினத்தன்று மேலும் பதினோரு பேர் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார்.
சட்டவிரோதமான முறையில் கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்திற்கு ஜனாதிபதியே பொறுப்பு என சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
தான் விடுதலை செய்த கைதி பற்றி தனக்கு தெரியவில்லை என ஜனாதிபதி கூறும்போது காலையில் பத்திரிகைகளினூடாகவே விடயங்களை அறிந்து கொண்டேன் என கூறிய ஜனாதிபதியே நினைவிற்கு வருகின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நியாயமற்ற வகையில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்செயலுக்காக வீட்டுக்கு செல்ல வேண்டுமா என ஜனாதிபதியை வீட்டுக்கு செல்ல வேண்டும் என திலித் ஜெயவீர சுட்டிக்காட்டியுள்ளார்.
கம்பஹாவின் பல பகுதிகளில் இன்று பத்து மணி நேரம் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை நீர் விநியோக துண்டிப்பு அமுல்படுத்தப்படும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. பேலியகடை, வத்தளை, ஜாகில, சீதுவ நகர சபை பகுதிகள், களனி, வத்தளை, பியகம, மகர, தொம்பே, ஜாகில, கட்டான, மினுவங்கொட பிரதேச சபை பகுதிகள் மற்றும் ஹம்பகா பிரதேச சபை பகுதியின் ஒரு பகுதியிலும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளது. பியகம நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் நிறுவப்பட்ட சூரிய மின்சக்தி அமைப்பை பிரதான அமைப்புடன் இணைப்பதன் காரணமாக நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
பட்டளந்த அறிக்கையை அரசியலுக்காக தூசி தட்டி வெளியில் எடுத்தவர்கள் தமிழர்களுக்கு எதிராக புரியப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை விடயங்களை பகிரங்கமாக கையாள்வதற்கு முன்வர மாட்டார்கள் என சமூக நீதிக்கான செயல்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருத்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். செம்மணி சமூக புதைக்குழியில் தோண்ட தோண்ட கொலை செய்து புதைக்கப்பட்டு அல்லது உயிரோடு புதைத்து கொல்லப்பட்டோரின் உடல் எச்சங்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் தோன்றுகின்றன. இதற்கான நீதி விசாரணை நடத்தப்படும் என நீதியமைச்சர் குறிப்பிட்டாலும் அகழ்வு பணிகளும் ஆய்வுகளும் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப அத்துறையில் சர்வதேச நிபுணத்துவம் கொண்டவர்களால் நடத்தப்பட்டால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டுள்ள இனப்படுகொலைகளுக்கு முகம் கொடுத்து வலிகளை சுமந்து அரசியல் நீதிக்கு ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழர்களுக்கு நீதி கிட்டும். தேசிய மக்கள் சக்தி இதற்கான கதவுகளை திறக்குமா அல்லது நாட்டின் இறைமை என கூறி நீதிக்கான தடைகளை விதிக்குமா என்பதே எமது கேள்வி. தற்போது அகழப்படும் செம்மணி சமூக புதைக்குழி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்துக்குரியது. இப்புதைக்குழியை மூடி மறைக்கவும் கொலைகாளிகளை பாதுகாக்கவும் அக்காலத்தில் சமாதான தேவதையாக காட்சியளித்த சந்திரிகா மட்டுமல்ல, தேசிய மக்கள் சக்தியாக தற்போது அனுரகுமார தலைமையில் பதவியில் இருக்கும் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்களும் குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டியவர்களே. தமிழர் தாயக பூமியில் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள படை முகாம்கள், அதன் சூழவுள்ள வளவுகள், மற்றும் நிரந்தர கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலப்பகுதிகளிலும் சமூக புதைக்குழிகள் இருக்கலாம். அவ் அந்த நில பிரதேசங்களும் ஆய்வுக்குட்படுத்தப்படல் வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை, மனிதாபிமான வகையில் மீட்பு யுத்தமே நடந்தது என கூறும் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா போன்றவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமான சரத் வீரசேகரா போன்றவர்கள் மட்டுமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் விஜித ஹேரத் செம்மணி சமூக புதைக்குழி காட்சிகளை கண்ட பின்னர் தமது நிலைப்பாட்டை மாற்றி தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்.
பொது இடங்களில் யாசகம் பெறுகின்றவர்களது எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார்.
சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களுக்குமான ஆலோசனை கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் வளவாளராக பங்கு பற்றி கருத்து தெரிவித்தார். இதன்போது வடக்கு மாகாணத்தில் யாசகம் பெறுபவர்களால் ஏற்படும் பிரச்சினைகளையும் யாசகம் சார்ந்த சட்டங்களையும் மத்திய மாகாண ரீதியில் அல்லாது சகலரும் ஒன்றிணைந்து சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் கூறினார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் வடக்கு மாகாணத்தில் பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களை கட்டுப்படுத்த கடந்த காலங்களைப் போன்று தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார்.
சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் தங்கள் சலுகைகளை தவறாக பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் மீது முறையான விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வைத்திய மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல்ல சஞ்சீவ இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அரசியல் தலைவர்கள் மற்றும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்டவர்களுக்கு சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் விசேட சலுகைகள் வழங்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. இந்த விசேட வசதிகளை வழங்குவதற்காக தவறான வைத்திய அறிக்கைகளும் சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வைத்தியர் சமல் சஞ்சீவ கோரியுள்ளார்.
நாட்டின் அனைத்து பயிரிடப்படாத காணிகளையும் ஒன்றாக இணைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையுடன் இணைந்து கந்தளாய் சீனி தொழிற்சாலை தளத்தில் இரண்டாயிரம் ஏக்கர் சோள பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையானது இன்று முதல் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் மூலம் பயிரிடப்படாத நிலங்களை பயன்படுத்தி நாட்டின் விவசாய உற்பத்தியை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கேகாலை தெரணியகல பகுதியில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞனை போலீசார் நேற்றைய தினம் கைது செய்துள்ளனர்.
இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரவநெல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞன் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சப்புமல் கந்த தோட்டத்தைச் சேர்ந்து ஐம்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
போக்குவரத்து மற்றும் துறைமுக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் பிரதி அமைச்சர் ஜனிதா ருவான் கொடிதுவக்கு ஆகியோர் நேற்று மாலை கிழக்கு கொள்கலன் முனையம் மேம்பாட்டு திட்டத்திற்கு ஆய்வு பயணத்தினை மேற்கொண்டுள்ளனர்.
இந்த பயணத்தின் போது கட்டுமான பணிகளின் முன்னேற்றத்தை அமைச்சர் ஆய்வு செய்தார். மேலும் கிழக்கு கொள்கலன் முனையத்தின் ஐம்பது சதவீத செயற்பாடுகள் இந்த ஆண்டுக்குள் தொடங்கப்படும் எனவும் முனையத்தின் முழுமையான பணிகளை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இ சி டி என்பது துறைமுக தொழிலாளர்களால் பாதுகாக்கப்பட்ட ஒரு கடின உழைப்பால் பெறப்பட்ட தேசிய சொத்து எனவும் அது எந்த வெளித்தரப்பினரிடமும் ஒப்படைக்கப்படாது எனவும் அவர் வலியுறுத்தினார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் கீழ் முனையம் தொடர்ந்து செயற்படுவதையும் திறமையான நவீன மேலாண்மை அமைப்பின் கீழ் செயற்படுவதையும் உறுதி செய்வதற்கான வழிமுறைகள் வெளியிடப்பட்டன.
பலத்த மழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை ஐந்து முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.